வந்தே மாதரம். மோடி என்னத்தை சொல்கிறது மோடியை பற்றி? ராகுல் காந்தியை குறிப்பிட்டு பேசிய மோடி, தெலுங்கானா நிலத்திலிருந்து நான் கேட்கிறேன், கேட்க விரும்புவது, இந்த தேர்தலில் எவ்வளவு பணம் அம்பானி மற்றும் அதானியிடமிருந்து தனக்கு கிடைத்துள்ளது என்பதை இளவரசர் ராகுல் அறிவிக்க வேண்டும். லாரி நிறைய பணம் காங்கிரஸுக்கு வந்து சேர்த்து விட்டதா? லாரி நிறைய பணம் காங்கிரஸுக்கு வந்து சேர்ந்து விட்டதா? அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, அம்பானி அதானி லாரி நிறைய பணம் கொடுத்துட்டாங்களாம். எதற்கு பணம் கொடுத்துருப்பாங்க? மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி தயவுசெய்து பேசாதங்க அப்படிங்கிறதுனால தான் அம்பானி அதானி ரெண்டு பேரும் சேர்ந்து லாரி நிறையா பணம் காங்கிரஸுக்கு அனுப்பிச்சிட்டு வந்துதா அப்படின்னு கேட்குறாரு அவர். எதுக்கு அனுப்புவாங்க லாரி நிறைய பணம்? எதுக்கு அனுப்புவாங்க அனுப்புவாங்க? ஐயா எங்களை பற்றி பேசாதங்க, நாங்கள் ரொம்ப நல்லவங்க, எங்களை பேசி ஏதாவது வம்பில் மாட்டி விட்றாதங்க அப்படின்னு தான் லாரி நிறையா பணம் அனுப்பியிருப்பாங்க. அப்போ ஆளுங்கட்சியில் இருக்குது நீங்கள், உங்களுக்கு என்ன கப்பல் நிறையா வந்திருக்குமா பணம்? ஏன்னா நீங்கள் நினச்சா பிடிச்சி உள்ளே ஓட்டலாம்ல, உங்களுக்கும் தெரியும். அப்போ உங்களுக்கு கப்பலில் பணம் வந்திருக்கும், அவருக்கு லாரியில் பணம் வந்திருக்கும். மொத்தத்தில் அம் அம்பானி அதானி ஜாலியாக ஊழல் பண்ணி பயங்கரமாக கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வங்கிகள்லேருந்து வாரி வாரி கடனை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நானும் சிபிஐயில் ஒரு புகார் கொடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு வருஷம் ஆச்சு. அதானி ஃப்ராடு பண்ணியிருக்காரு, நிலக்கரி இறக்குமதி இதெல்லாம் பயங்கர ஃப்ராடு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி உடனே சிபிஐ அதை வந்து கோல் இந்தியா விஜிலன்ஸ் அனுப்பிச்சிட்டாங்க. திருடங்கிட்டே சாவியை கொடுத்துட்டாங்க. ஒன்றரை வருஷம் ஆச்சு, இன்னும் அங்கேருந்து பதில் வரலை. சரி, எனக்கு தெரியாத அதான் நம்ம மோடிக்கும் தெரிஞ்சிருக்கும், ராகுலுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன் நடவடிக்கை எடுக்கலை? ஏற்கனவே அவர் மேலே ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காங்க. சிபிஐ போட்டிருக்கு, எஃப்ஐஆர் போட்டிருக்கு அதானி மேலே. அதனால் இப்போது நான் போய்ட்டு கொடுத்த பெட்டிஷனுக்கு இன்னும் போடாமல் இருக்கிறாங்க. அதனால் அம்பானி அதானி ஜாலியாக ஊழல் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. காங்கிரஸுக்கு, அதாவது இளவரசர் ராகுலுக்கு வந்து லாரி நிறையா பணம் வரும், மோடிக்கு கப்பல் நிறையா பணம் வரும், அவ்வளோதான். நம்மளாம் இளிச்சவாய் ஜனங்க. நமக்கு வீட்டுக்கு ஒரு லட்சம் கிடைக்குமா, அஞ்சு லட்சம் கிடைக்குமா, ஆட்சிக்கு வந்தோடனே போடுவாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கணும். ஜெய்ஹிந்த்.